அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்குது. ரெண்டுத்தையுமே கடந்து வருகின்ற ஒரு காலகட்டம். நீங்கள் சனி பயிற்சி வீடியோ பார்த்துருப்பீங்க, கொண்டாடுங்கள் அப்படி இப்படிலாம் பார்த்துருப்போம். ஏன் கொண்டாடுங்கள்னா, அட்டமத்து சனி இந்த வருடம் விலகுதுங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த அட்டம ஸ்தானத்திற்கு ராகு வருகின்றார். அவருக்கு இணையான ஒரு பாவகிரகம் மே மாதம் உள்ளே வந்துடுது. சரிங்களா? இருந்தாலும் இந்த வெளிப்படையாக ஒற்றை வார்த்தையில் கடகராசி நேயர்களுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் தீமைகள் குறைகின்ற ஆண்டு, தீருகின்ற ஆண்டு கிடையாது, குறைகின்ற ஆண்டு. ஆனால் பெரிய முன்னேற்றம் இல்லாமல் ஒரு சராசரியான அமைப்புகளில் இருக்கின்ற ஒரு ஆண்டு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கிடணும். சரிங்களா? நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. இந்த ஆண்டு அட்டம சனியினால் இருந்து வந்த நோய் தொந்தரவுகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஆனால் மீண்டும் அங்கே மே மாதம் வருகின்ற ராகு கேதுக்கள், ரெண்டு எட்டு ஆச்சில் வருகின்ற ராகு கேதுக்களாக அந்த குடும்ப தொந்தரவுகள் எல்லாம் கொஞ்சம் நீடிக்கும். ஆனால் வீரியம் அதிகமாகாது, வீரியம் குறையும், ஆனால் பிரச்சனை தீராமல் இருக்கும். சரிங்களா? அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டேன். என்னங்க கடகத்துக்கு அப்போ சூப்பராக சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆண்டு பிரச்சனை நூறு சதமான பிரச்சனை ஐம்பது சதமானமாக குறையும், ஆனால் தீராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் குறைகின்ற ஆண்டு, பொருளாதார நெருக்கடிகள் குறைகின்ற ஆண்டு, ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைகின்ற ஆண்டு, ஆனால் செலவுகள் அதிகரிக்கின்ற ஆண்டு. வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளில் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாடு பறக்கிறதுக்கெல்லாம் இந்த பீரியட் நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் குறையுமே தவிர அந்த ரெண்டு எட்டு அச்சுக்களில் அமர்கின்ற ராகு கேதுக்கள்னால தீராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆனால் வீரியம் குறையும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த புத்தாண்டில் எட்டுலேருந்து சனி விலகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட், அது ஒரு நல்ல அமைப்பு. கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களுக்கு முயற்சி செய்யுங்க நகர்றதுக்கு. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடகராசினியர்களுக்கு ஒரு தொந்தரவும் கிடையாது. ராகு எட்டில் வந்தாலும் பெரிய தொந்தரவுகளை செய்ய மாட்டார். குடும்ப வாழ்க்கையில் மட்டும் விட்டு கொடுத்து போய்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதனை அடுத்ததாக மூன்று முக்கிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய செலவுகள் நடைபெறும். அட்டம சனி விலகிருச்சுன்னு சொல்லி தொழில் அகலக்கால் வச்சிடக்கூடாது, இருக்கிறத வச்சு நிதானமாக நகர்த்தணும். ரெண்டாவது விஷயம், குடும்ப பிரச்சனைகள். அட்டம சனி விலகிருச்சுன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் ஓவர் ஆட்டம் போடக்கூடாது, டாமினேட் பண்ணக்கூடாது. டாமினேட் பண்ணிங்கன்னா மீண்டும் தொந்தரவாயிரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது ஓகே. மூன்றாவது, இந்த ரகசிய நடவடிக்கைகள், ரகசிய பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுறது, இந்த மாதிரி ஏதாவது குண அமைப்புகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கூடுமான வரையிலும் அதனை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னால் ரகசிய அம அமைப்புகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பதிகம், குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுல இருது. அதனால் அன்பு நண்பர்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நன்மைகளும் உண்டு தீமைகளும் உண்டு அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போ நன்மை என்னங்க சார் உண்டு? உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு ஆண்டு, பூர்வீக சொத்துக்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆனாலும் கூடுதல் குறைதல் ஆனாலும் ஏதோ ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஆண்டாக அமைகின்றது. எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலை போனாலும் இன்னொரு வேலை உறுதியாக டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டமே கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. இப்போ பாருங்கள், பட்டுமடான்னு சொல்லிட்டேன். எங்கள் நல்லதாக கெட்டதான்னு உங்களுக்கே புரியல இல்லைங்களா? நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. அட்டம சனியின் வீரியம் குறை, அவ்வளோதான் இந்த ஆண்டு. மற்றபடி பெருசாக எந்த ஏற்றமும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆனால் உங்கள் சுயஜாதக தசாபுக்தி வலுக்குமானால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல உயரங்களை நோக்கி நீங்களும் பயணப்பட்டு கொண்டு தான் இருப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் நிதானமாக இருப்பது, வளர ஆசைப்படாமல் இருப்பதை வைத்து வண்டியை ஓட்ட பழகிக்கொள்வது சாலச்சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.